இதுக்கு மேலேயாவது இந்த அரசி வந்துட்டு இந்த சோனியா பேச்சையும் குமார் பேச்சையும் நம்பி ஏமாந்து போகாம இந்த கோமதி பேச்சை கேட்டுக்கிட்டு இனிமேலாவது திருந்தி வாழ்ந்தா நல்லா இருக்கும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். இங்க அரசி வந்துட்டு தேவையில்லாம சோனியா பேச்சை நம்பி ரொம்பவே ரிஸ்க் எடுத்து குமார் கூட படத்துக்கு கிளம்பி போயிட்டாங்க. போன இடத்துல கூடயே கடைசி வரைக்கும் இருப்பேன்னு சொன்ன சோனியா வந்து கடைசி நிமிஷத்துல வந்து நீங்க ரெண்டு பேரும் போயிட்டு வாங்க, நான் எதுக்கு உங்க ரெண்டு பேத்துக்கு இடையில டிஸ்டர்பன்ஸா வந்துட்டு என் ஃப்ரெண்டோட வீடு இங்க தான் இருக்கு, நான் இங்க இருக்கேன், நான் மூவி முடிச்சதும் வந்து உங்களுக்கு பிக்கப் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சோனியா வந்து குமாரி அரசியும் கழட்டி விட்டுட்டு அவங்க மட்டும் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டாங்க. இந்த சோனியாவை நம்பி தானே நம்ம வந்தோம், இவங்க என்ன இப்படி பண்ணிட்டு போறாங்க, குமார் கூட நம்ம தனியா படத்துக்கு போயிட்டு இருக்கிறோம், யாராவது தெரிஞ்சவங்க பாட்டாங்கன்னா என்ன பண்றது, அப்புறம் ரொம்பவே பிரச்சனை பெருசாயிருமே சொல்லி ரொம்பவே பதட்டமா இருக்கிற அரசியை ஏதேதோ பேசி மனசை மாத்தி குமார் வந்து வலுக்கட்டாயமா படத்துக்கு கூப்பிட்டு போறாரு. ஆனா யாருமே எதிர்பார்க்கவே இல்லை இவ்வளவு சீக்கிரமா வந்து அரசி மாட்டிக்குவாங்கன்னு. தியேட்டர்ல படத்தை முடிச்சுட்டு வெளியே வர அரசிட்ட இங்க வந்ததுக்கு மெமரிஸ் ஒரு போட்டோ எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு குமார் வந்து அரசியை நிக்க வச்சு செல்ஃபி எடுத்துக்கிட்டு இருக்காரு. அரசி வந்து ரொம்பவே பயந்து போய் நின்னுகிட்டு இருக்காங்க. யாரும் பாத்திர போறாங்க, வேகமா வாங்க வீட்டுக்கு போலாம் அப்படின்னு சொல்லி அரசி வந்து குமார் கிட்ட சொல்லிக்கிட்டே தான் இருக்காங்க. இவங்க நேரத்துக்கு சரவணனுமே வந்துட்டு தியேட்டர் ஓனரோட வீட்டுக்கு ஒர்க்குக்காக வந்திருக்காரு. அங்க ஒர்க்க முடிச்சுட்டு கிளம்புறப்ப சரவணன் வந்து அரசியை பார்த்தாரு. அரசியை பார்த்ததுமே சரவணனால அவர் கண்ணை அவரே நம்ப முடியல. கண்டிப்பா இது நம்ம தங்கச்சி அரசியா இருக்காது நம்பிக்கையோட தான் சரவணனுமே பாத்துக்கிட்டு இருந்தாரு. ஆனா கிட்டக்கு போய் பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது அது அரசி, கூட நிக்கிறது குமார். ரெண்டு பேருமே இவ்வளவு க்ளோஸா இருக்கிறத பார்த்ததுமே சரவணன் வந்து ஒரு செகண்ட் உடஞ்சே போயிடுறாரு. கண்டிப்பா இது எல்லாமே இந்த குமாரோட வேலையா தான் இருக்கும், குமார் தான் வந்து அரசி மனசை ஏமாத்தி ஏதாவது பொய் சொல்லி கூப்பிட்டு வந்திருப்பான் அப்படி சொல்லி நினைக்கிற சரவணன் வந்துட்டு அரசி மேல எந்த தப்புமே இருக்காதுங்கிற நம்பிக்கையில குமாரோட சட்டையை பிடிச்சு என் தங்கச்சி என்ன பொய் சொல்லிடா கூப்பிட்டு வந்து அப்படி சொல்லி மிரட்டிக்கிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் நடக்கிறதெல்லாம் பாக்குற அரசி வந்துட்டு எதுவுமே பேசாம பயந்து போய் நின்னுகிட்டு இருக்காங்க. ஒரு படி மேலேயே போய் குமார் வந்து சரவணன் கிட்ட நானும் உங்க தங்கச்சியை லவ் பண்ணிட்டு இருக்கிறோம் மச்சான், நாங்க ரெண்டு பேருமே கல்யாணம் பண்ணிக்க போறோம் அப்படி சொல்லிட்டு அரசியை லவ் பண்ற விஷயத்த ரெண்டு பேரும் லவ் பண்றதா சொல்லி சரவணன் தலையில பெரிய இடியா இறக்கிறாரு. இதனால சரவணனுக்கு என்ன பதில் சொல்றதுனே தெரியல. கோவமா குமார திட்ட வந்த சரவணனுக்கு வந்துட்டு ரெண்டு பேரும் லவ் பண்றாங்கிற விஷயம் தெரிஞ்சதுமே அவரால இந்த பிரச்சனையை ஹேண்டில் பண்ணவே முடியல. எப்பயுமே அப்பா பேச்ச கிட்ட நடக்கிற சரவணனுக்கு வந்துட்டு இப்படி ஒரு பிரச்சனை நடக்கவும் இதை எப்படி ஹேண்டில் பண்றதுனே தெரியாம அரசியை கூப்பிட்டுட்டு கோவமா வீட்டுக்கு கிளம்பி வந்துடுறாரு. இன்னொரு பக்கம் அரசியை கூப்பிட்டு போலாம்னு நினைச்சு படம் முடிஞ்சதுமே வந்த சோனியாவுக்கு பெரிய ஏமாற்றம் காத்துக்கிட்டு இருக்கு. அப்பதான் அங்க குமார் பதட்டமா நிக்கிறத பார்த்ததுமே எங்க அரசியை காணா அப்படி சொல்லி சோனியாவுமே கேக்குறாங்க. அரசி நினைச்ச மாதிரியே பிரச்சனை ஆயிருச்சு. இந்த சரவணன் எங்கிட்ட இருந்து வந்தானே தெரியல. கடைசியில பார்த்தா சரவணனுமே தியேட்டர்ல தான் இருந்திருக்கான். நானும் அரசியும் படம் முடிச்சு வெளியே வந்ததா சரவணன் பார்த்துட்டான். எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, நாங்க ரெண்டு பேரும் லவ் பண்றோம் அப்படிங்கிற விஷயத்த சரவணன் கிட்ட சொல்லிட்டேன். அவன் என்னை சட்டையை பிடிச்சு மிரட்டிட்டு இப்ப அரசியை கூப்பிட்டு போயிட்டான், என்ன நடக்க போகுதுன்னு தெரியல, இதுக்கப்புறம் அரசியை பார்க்க முடியுமானே தெரியல அப்படி சொல்லி ஒரு பக்கம் குமார் புலம்பிட்டு இருக்காரு. உனக்கு உன் பிரச்சனை, சப்போஸ் அரசி மட்டும் நான் தான் படத்தை கூட்டு போனேங்கிற விஷயத்த சொல்லிருச்சுன்னா அதுக்கப்புறம் என்னோட நிலைமை என்ன ஆகும்னு கொஞ்சமாவது யோசிச்சு பாத்தியா? இந்த பிரச்சனை உன்னை விட அதிகமா மாட்டிக்க போறது நான் தான், உங்க ரெண்டு பேரையும் பேச வச்சது நான் தான், உங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்க போறேன்னு சொன்னதும் நான் தான். இந்த விஷயத்தெல்லாம் மட்டும் அரசி வந்து அந்த பாண்டியன் கிட்ட சொல்லிருச்சுன்னா இந்த பாண்டியனுக்கும் கோமதிக்கும் என்னால என்ன பதில் சொல்ல முடியும்? எனக்கு நினைச்சாலே பயமா இருக்கு. இந்த அரசி என்ன பண்ண போகுதுன்னு தெரியல. என்னை சீக்கிரமா கொண்டு போய் வீட்டுல இறக்கி விட, நான் ஏதாவது பேசி பிரச்சனை ரொம்பவே பெருசாக்க விடாம அரசி எப்படியா சமாளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பக்கம் சோனியாவும் குமாரும் வந்துட்டு அவசர அவசரமா கிளம்பி வீட்டுக்கு வந்துகிட்டு இருக்காங்க. இங்க வீட்டுக்கு வந்த சரவணன் வந்து அரசியை கூப்பிட்டு வந்து ஹால்ல உட்கார வச்சு எதுவுமே பேசாம ரொம்பவே கோவமா உட்கார்ந்திருக்காரு. என்னடா இன்னைக்கு வேலை வேகமாவே முடிஞ்சிருச்சா, ஏன் வேகமாவே வந்துட்ட, நீ எப்படி அரசியை கூப்பிட்டு வந்த அப்படின்னு சொல்லிட்டு கோமதியுமே வந்து விடாம கேள்விக்கு மேல கேள்வியா கேட்டுக்கிட்டே இருக்காங்க. எதுவுமே பேசாம ரொம்பவே கோவமா உட்கார்ந்திருக்க சரவணனை பார்த்ததுமே ஏதோ ஒரு பிரச்சனை நடந்திருக்குங்கிறத கோமதியுமே புரிஞ்சுக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் அப்பாவை ஃபோன் பண்ணி வீட்டுக்கு வர சொல்லுமா, நான் எல்லா மேட்டரையும் அப்பா கிட்ட சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சரவணனுமே சொல்லிட்டு கோமதி கிட்ட எந்த ஒரு உண்மையுமே சொல்லாம அமைதியாவே உட்கார்ந்திருக்காரு. இன்னொரு பக்கம் அரசி வந்துட்டு அமைதியா அழுதுகிட்டே இருக்காங்க.
நீயாவது என்ன நடந்துச்சுன்னு சொல்லுன்னு சொல்லிட்டு கோமதியுமே கேக்குறாங்க. ஆனா அரசி பயந்துகிட்டு எதுவுமே சொல்லாம அமைதியாவே இருக்காங்க. இதனால டென்ஷன் ஆகிற கோமதி வந்து பாண்டியனுக்கு போன் பண்ணிடுறாங்க. வேகமா கிளம்பி வீட்டுக்கு வாங்க, இங்க சரவணனும் அரசியும் வீட்டுல உட்காந்து அழுதுகிட்டு இருக்காங்க, என்ன நடந்துச்சுன்னு தெரியல, நான் ரெண்டு பேர்ட்டையும் கேட்டு பார்த்தேன், ரெண்டு பேருமே எதுவுமே சொல்ல மாட்டாங்க, நீங்களாவது வாங்க அப்படி சொல்லிட்டு கோமதி வந்து பாண்டியனுக்கு போன் பண்ணி வீட்டுக்கு வர சொல்லிடுறாங்க. என்ன பிரச்சனைக்கு நடந்திருக்குன்னு தெரியல அப்படி சொல்லி பாண்டியனுமே வந்து கடையில இருந்து பதறி போய் கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டு இருக்காரு. பாண்டியனை பார்த்ததுமே வந்து சரவணன் வந்து கண் கலங்கி நின்னுட்டு இருக்காரு. என்னடா சரவணா என்ன ஆச்சு, ஏன் அழுதுகிட்டு இருக்கிற அப்படி சொல்லி பாண்டியனுமே கேக்குறாரு. நம்ம இத்தனை நாளா நம்பிக்கிட்டு இருந்த நம்ம அரசி நம்மளை ஏமாத்திருச்சுப்பா. அரசி எப்ப பார்த்தாலும் போன் யூஸ் பண்ணிக்கிட்டு படிக்கிறேன் படிக்கிறேன்னு சொல்லிக்கிட்டு இருந்துச்சுல, அது எல்லாமே பொய் தான்ப்பா. அரசி இத்தனை நாளா படிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு லவ் பண்ணிக்கிட்டு இருந்திருக்கு. நம்ம வீட்டுல இருக்க எல்லாரையுமே நம்ப வச்சு ஏமாத்திருக்கு. அம்மா சொன்னது சரிதான்ப்பா, அம்மா சந்தேகப்பட்டது சரிதான். அரசி படிக்கலாம் இல்ல போன்ல எல்லாம் பேசினது அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் பேசல, அரசி கல்யாணம் பண்ண போற பையன் கூட தான் பேசிக்கிட்டு இருந்துன்னு சொல்லிட்டு சரவணன் சொன்னதுமே பாண்டியன் வந்து ரொம்பவே அதிர்ச்சி ஆகி போயிடுறாரு. அப்படிலாம் எதுவும் இருக்காதுடா, நீ ஏன் எதுவும் தப்பா புரிஞ்சுக்காத, என் அரசியை பத்தி எனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு கடைசி வரைக்குமே வந்து பாண்டியன் வந்து அரசியை நம்புற மாதிரியே தான் பேசிக்கிட்டு இருக்காரு. எனக்கு தெரியும்பா நீங்க நம்ப மாட்டீங்கன்னு, அதே மாதிரி தான் நானும் நம்பல. இதெல்லாம் கூட ஒரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா, அரசி யார் தெரியுமா லவ் பண்ணுது, இந்த எய்த்த வீட்டுல இருக்க குமார லவ் பண்ணுது அப்படி சொல்லி சரவணன் சொன்னதுமே பாண்டியன் வந்து இன்னுமே சாக்காயிராரு. இன்னொரு பக்கம் கோமதிக்கு பயங்கரமான கோவம் வருது. நீ சொல்றதை நான் எப்படா நம்புறது, என் பொண்ணை பத்தி எனக்கு தெரியும், உங்க அம்மாவை நீ மட்டும் சொல்லிட்டா நான் அப்படியே நம்பிடுவேனா, எனக்கு என் பொண்ணை பத்தி தெரியும், என் பொண்ணு அப்படிலாம் பண்ணிருக்காது, அரசி நீயே சொல்லுமா, நீ அப்படிலாம் பண்ணல அப்படி சொல்லி பாண்டியன் வந்து அரசி கிட்ட பேசிக்கிட்டு இருக்காரு. அரசி வந்து எந்த பதிலுமே சொல்லாம அழுதுகிட்டே இருக்காங்க. இதனால டென்ஷன் ஆகிற கோமதி வந்து அழுதே காரியத்தை சாதிக்கணும்னு நினைக்காத, வாயை திறந்து என்ன நடந்துச்சுன்னு சொல்லு அப்படி சொல்லி மிரட்டி பாக்குறாங்க. அப்பயுமே வந்து அரசி எதுவுமே பேசாம அமைதியா தான் இருக்காங்க. நடக்கிறதெல்லாம் பாக்குற சரவணன் வந்துட்டு இதுக்கு மேல கண்டிப்பா அரசி வந்து வாயை திறந்து என்ன நடந்துச்சுங்கிற உண்மையை சொல்லாது, நம்மளுமே சொன்னா இவங்க நம்ப மாட்டாங்கன்னு சொல்லிட்டு குமாரும் அரசியும் ஒன்னா சேர்ந்து நிக்கிறப்ப சரவணன் வந்து அந்த போட்டோ எடுத்து வச்சிருந்தாரு. அந்த போட்டோவை எடுத்து பாண்டியன் காமிச்சதுமே அதுக்கப்புறம் தான் வந்து பாண்டியனுமே எல்லாத்தையுமே நம்ப ஆரம்பிக்கிறாரு. போட்டோ பாக்குற கோமதி எல்லாருமே சாக்காய் போய் நிக்கிறாங்க. இதனாலதான் எனக்கு ஆரம்பத்துல இருந்தே உன் மேல சந்தேகமாவே இருந்துச்சு. நான் உங்க அப்பா கிட்ட எவ்வளவோ தூரம் சொல்லி கெஞ்சி பார்த்தேன், ஆனா அவர் கேட்கவே மாட்டேன்டாரு. உன்னை ஆரம்பத்திலேயே கண்டிச்சு வச்சிருந்தாருன்னா நீ இந்த அளவுக்கு போயிருப்பியா, அவங்க நம்ம குடும்பத்துக்கு எவ்வளவு தூரம் துரோகம் பண்ணிருக்காங்க, அதெல்லாம் மறந்துட்டு படிக்கிற வயசுல உனக்கு இந்த காதல் தான் முக்கியமா அப்படி சொல்லி கோமதி வந்து பயங்கரமா அரசியை பிடிச்சி திட்டிட்டு இருக்காங்க. இங்க வீட்டுல சண்டை நடந்துட்டு இருக்கிறப்பே குமார் கூட வந்த சுகன்யா வந்து அவசர அவசரமா வீட்டுக்குள்ள ஓடி வராங்க. ஆனா சண்டை வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு. வீட்டுல இருக்க எல்லாருமே அரசியை வந்து பேச சொல்லி மிரட்டிக்கிட்டு இருக்கிறத பார்த்ததுக்கு அப்புறம் தான் சோனியாவுமே மனசு நிம்மதியாகறாங்க. அப்ப அரசி வந்து நம்மளை பத்தின உண்மை இது வரைக்கும் எதுவும் சொல்லல, நல்ல வேளை நம்ம முன்னாடியே வந்துட்டோம், எப்படியாவது அரசியை வாயை திறக்க விட்டுறக்கூடாது அப்படி சொல்லிட்டு என்ன நடந்துச்சு என்ன பிரச்சனை அப்படி சொல்லிட்டு அந்த பிரச்சனைக்கு அவங்களுக்கு சம்பந்தமே இல்லாத மாதிரி சோனியா போய் இன்வால்வ் ஆகி அரசியை காப்பாத்துறதுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அப்பதான் சரவணனுமே வந்துட்டு சோனியா கிட்ட நடந்த எல்லா விஷயத்தையுமே எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காரு. சரி, இதுக்காக படிக்கிற பிள்ளை எப்படியா வீட்டுல இருக்க எல்லாரும் சேர்ந்து மிரட்டிக்கிட்டு இருப்பீங்க, அந்த பிள்ளை ஏதோ அறியாமையில பண்ணிருச்சு, இந்த ஒரு வாட்டி மட்டும் மன்னிச்சு விட்டுருங்க, இதுக்கப்புறம் அரசியை நான் பாத்துக்கிறேன் அப்படி சொல்லிட்டு அரசிக்கு சப்போர்ட்டா சோனியா போய் பேசிக்கிட்டு இருக்காங்க. உனக்கு வேணுமா இது சாதாரண பிரச்சனையா இருக்கலாம், ஆனா இந்த சக்திவேல் குமார் எப்படிப்பட்ட ஆளுங்கன்னு எங்களுக்கு தெரியும், இது எல்லாமே எங்க அண்ணன் சக்திவேலோட வேலையா தான் இருக்கும், எங்க அண்ணன் சொல்லி தான் வந்து குமார் வந்து அரசியை ஏமாத்திக்கிட்டு இருப்பான், எனக்கு உறுதியா தெரியும் இது சக்திவேலோட திட்டமா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கோமதி வந்து அடிச்சு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்படிலாம் இருக்காது, உங்க பொண்ணு தப்பு பண்ணாது, உங்க பொண்ணு மேல உங்களுக்கே நம்பிக்கை இல்லையா, அது ஏதோ அறியாமல பண்ணிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சோனியா வந்து அரசியை விட்டு கொடுக்காம பேசிக்கிட்டே இருக்காங்க. நடக்கிறதெல்லாம் பாக்குற மீனாக்கு வந்து சோனியா மேல ரொம்பவே சந்தேகம் அதிகமாகிட்டு இருக்கு. ஏன்னா வீட்டுக்கு வந்ததுல இருந்தே அரசி கூட க்ளோஸா இருக்கிறது சோனியா மட்டும் தான். எப்ப பார்த்தாலுமே சோனியாவும் அரசியும் ஒன்னா தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம இருக்கிற நேரம் தவிர மத்த நேரம் எல்லாம் அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம கிட்டக்கு வந்துட்டோம்னா வேற ஏதாவது பேச ஆரம்பிச்சிடறாங்க. நம்மளே 4-5 வாட்டிக்கு மேல பார்த்துட்டோம். நம்ம முன்கூட்டியே வந்து கோமதி அத்தைகிட்ட இந்த விஷயத்தை சொல்லியிருந்தோம்னா அவங்களாவது கண்டிச்சு வச்சிருந்திருப்பாங்க. தப்பு பண்ணிட்டோமே அப்படி சொல்லி யோசிக்கிற மீனா வந்து கண்டிப்பா இந்த பிரச்சனைக்கு சோனியாக்கு ஏதோ ஒரு சம்பந்தம் இருக்கு அதனாலதான் ஒவ்வொரு வாட்டி அரசிக்கு பிரச்சனை வரப்போ சோனியா வந்து பிரச்சனையில் இன்வால்வ் ஆகி அரசியை காப்பாத்தி விட பாக்குறாங்க. ஒருவேளை அரசியோட லவ்வுக்கு சோனியா தான் ஹெல்ப் பண்ணிட்டு இருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு சோனியா மேல மீனாவுக்கு பயங்கரமான டவுட் வந்துகிட்டே இருக்கு. எதையுமே உறுதிப்படுத்தாம வீட்டுல சொல்லிடக்கூடாது, இந்த சோனியா தான் அரசிக்கும் குமாருக்கும் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்கிற விஷயத்தை நம்ம எப்படியா கண்டுபிடிக்கணும்னு சொல்லி முடிவு பண்ற மீனா வந்து ராஜி கிட்ட மட்டும் இந்த உண்மை எல்லாத்தையுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்படிலாம் இருக்க வாய்ப்பே இல்லக்கா அப்படி சொல்லி ராஜிமே வந்து சோனியாவை நம்பிக்கிட்டு தான் இருக்காங்க. இன்னொரு பக்கம் வீட்டுல அரசியை நிக்க வச்சு வீட்டுல இருக்க எல்லாருமே சேர்ந்து பயங்கரமா திட்டிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் நீ காலேஜுக்கும் போக வேண்டாம், ஒன்னும் போக வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு கோமதி வந்து அரசியை பயங்கரமா திட்டிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பாண்டியனுமே வந்துட்டு உன்னை இத்தனை நாளா நம்பினதுக்கு வீட்டுல இருக்க எல்லாரும் முன்னாடியும் உன்னை விட்டு கொடுக்காம பேசினதுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டு, இதுக்கு மேல நான் உன்னை எப்படி அரசி நம்ப முடியும், இனிமேல் நான் சொல்றதா நீ கேட்டு நடக்கணும்னு சொல்லி மிரட்டுற பாண்டியன் வந்துட்டு இன்னைக்கு தான் மாமா கடைக்கு வந்துட்டு போனாரு, அவரோட பையன் சதீஷ்க்கு வந்து உன்னை பொண்ணு கேட்டிருக்காங்க, அதனால நீ அந்த சதீஷ் தான் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பாண்டியன் வந்து ஒரே முடிவா அரசி கிட்ட சொல்லிடுறாரு. இதை கேட்டதுமே அரசி ரொம்பவே ஷாக்காயி போய் நின்னுட்டு இருக்காங்க. அரசினால அவங்களுக்கு குமார் தான் பிடிச்சிருக்கு, குமார் தான் கல்யாணம் பண்ணிக்குவேன்னு வாயை திறந்து சொல்லவும் முடியல. இன்னொரு பக்கம் பாண்டியன் வந்து இப்படி ஒரு முடிவு எடுத்திருப்பாருன்னு சொல்லிட்டு சோனியா கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்ல. எப்படியாவது குமாருக்கு அரசியை கல்யாணம் பண்ணி வச்சலாம்னு பார்த்தா கடைசியில பாண்டியன் என்ன பிரச்சனை எங்கிட்டோ கொண்டு போயிட்டு இருக்காரு. அவங்க சொந்தக்கார பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிட்டாங்கன்னா அப்புறம் சக்திவேலுக்கும் குமாருக்கும் நம்ம வேற வாக்கு கொடுத்திருக்கோம், அவங்க ரெண்டு பேருமே நம்மளே தானே நம்பி இருக்காங்க அப்படின்னு சொல்லி யோசிக்கிற சோனியா வந்துட்டு எப்படியாவது அரசியோட மனசை மாத்தணும்னு சொல்லி ஒரே முடிவா அவங்களுமே காத்துக்கிட்டு நிக்கிறாங்க. இந்த பிரச்சனைகளாம் மத்தியில பாண்டியன் வந்து நாளை காலையில எல்லாருமே ரெடி ஆயிருங்க, எங்க மாமா வீட்டால எல்லாத்தையும் வர சொல்றேன், நாளைக்கே வந்து பொண்ணு வீடு அவங்க பாத்துட்டு போகட்டும், கூடி சீக்கிரமே நல்ல முகூர்த்தத்துல அரசிக்கு கல்யாணத்தை முடிச்சலாம் அப்படின்னு சொல்லி பாண்டியன் வந்து ரொம்பவே அவசர முடிவா எடுத்துக்கிட்டு இருக்காரு. இதுதான் சரியான முடிவா இருக்கும் சொல்லி கோமதியுமே வந்து முடிவு பண்ணிடுறாங்க. அரசினால வாயை திறந்து எதுவுமே பேச முடியல, அமைதியா நின்னுகிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அரசியை கூப்பிட்டு தனியா ரூமுக்குள் போற சோனியா வந்துட்டு நீ ஒன்னும் கவலைப்படாத அரசி, கடைசி வரைக்கும் உனக்கு துணையா நான் நிப்பேன், உங்க அப்பா சொல்ற மாதிரி இந்த கல்யாணம் எல்லாம் நடக்காது, உனக்கு கல்யாணம்னு ஒண்ணு நடச்சுனா அது கண்டிப்பா குமார் கூட தான் நடக்கும், நீ என்னைய நம்பு அப்படி சொல்லி சோனியா வந்து கடைசி வரைக்குமே வந்து அரசி மைண்ட மாத்திக்கிட்டே இருக்காங்க. இதனால டென்ஷன் ஆகிற அரசி வந்து சோனியா கிட்ட நான் தான் அப்பவே சொன்னல நான் படத்துக்கெல்லாம் வரல, அது தேவையில்லாத வேலை அப்படின்னு, இப்ப பாருங்க இப்ப என்னோட படிப்பே நிக்க போகுது, உங்க பேச்ச நம்பி வந்தனால தானே இதெல்லாமே நடந்துச்சு அப்படி சொல்லி அரசி வந்து ஃபர்ஸ்ட் டைமா கோவப்பட்டு சோனியாவை திட்டிட்டு இருக்காங்க. நான் என்ன பண்ண முடியும் அரசி, நானும் மட்டும் எதிர்பார்த்துக்கிட்டா இருந்தேன், எனக்கு மட்டும் எப்படி தெரியும் உங்க அண்ணன் அங்க வருவாருன்னு, எல்லாமே எதிர்ச்சியா நடந்துருச்சு, என்னைக்குனாலும் வந்துட்டு நீ குமார லவ் பண்ற விஷயம் வீட்டுக்கு தெரியதானே போகுது, அது எப்படியோ இப்பயே தெரிஞ்சிருச்சுல, பிரச்சனை முன்னாடியே தீந்துருச்சுன்னு நினைச்சுக்கோ அப்படி சொல்லி இன்னொரு பக்கம் ரூமுக்கு வெளியே நிக்கிற மீனா வந்துட்டு சோனியா அரசி பேசிட்டு இருந்ததை ஒட்டு கேட்டாங்க. இவங்க ரெண்டு பேர் பேசுறதை ஒட்டு கேட்டதுக்கு அப்புறம் தான் மீனாவுக்குமே நடக்கிறது எல்லாமே புரியுது. அப்ப அரசி குமார் ரெண்டு பேரையும் லவ் பண்ண வச்சதே அந்த சோனியா தான். சக்திவேலோட பேச்சை கேட்டுட்டு சோனியா தான் வந்துட்டு இவங்க ரெண்டு பேரையும் லவ் பண்ண வச்சிருக்காங்க. சோனியாவை நம்பி தான் வந்துட்டு அரசியுமே வந்து படத்துக்கு போயிருக்கு அப்படிங்கிற எல்லா விஷயமே மீனாவுக்கு புரியுது. கூடி சீக்கிரமே இது மாதிரி நடந்து இந்த சோனியா தான் எல்லா பிரச்சனைக்கும் காரணமா இருக்காங்கிற உண்மையை மீனா கண்டுபிடிச்சு இந்த பாண்டியனோட மாமா பையனை அரசிக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்களோ இல்லையோ, எப்படியாவது இந்த குமாரை மட்டும் அரசியை கல்யாணம் பண்ண விடாம மீனாவே வந்துட்டு அரசி வாழ்க்கையை காப்பாத்திட்டா நல்லா இருக்கும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க.